ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச் சுடர்.
வணக்கம் நேயர்களே. இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் Operation Sindoor நடவடிக்கையின் போது துல்லிய தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட ராணுவ தளவாடங்கள், குறிப்பாக உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்டு தயாரிக்கப்பட்ட தளவாடங்கள் குறித்தும் அதன் சிறப்பான செயல்பாடுகள் குறித்தும் தன்னுடைய கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார் முன்னாள் ராணுவ வீரர் பிரிகேடியர் வி. சுப்பிரமணியம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகான Operation Sindoor நடவடிக்கை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இந்த நடவடிக்கையில பயன்படுத்தப்பட்ட தளவாடங்கள் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டது அப்படிங்கறதுனால சுயசார்பு இந்தியா இயக்கம் மேலும் வலு பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாமா? உலக அரங்கில Operation Sindoor நடவடிக்கை எவ்வாறு பார்க்கப்படுகிறது சார்?
சமீபத்துல நடந்த இந்தியா பாகிஸ்தான் இந்த கான்ஃபிளிக்ட் ஆனது யுனிக் கான்ஃபிளிக்ட். இந்த கான்ஃபிளிக்ட் எப்படி ஏற்பட்டதுனாக்கா, பெஹல்காம்ல 26 இந்தியன்ஸ டெரரிஸ்ட் ஸ்ட்ரைக் ஆனதுனால இந்த கான்ஃபிளிக்ட் ஆரம்பி. பெஹல்காம் டெரரிஸ்ட் ஸ்ட்ரைக் ஆனது பிறகு நம்ம வந்து கரெக்டாக இன்ஃபர்மேஷன் அண்ட் இன்டெலிஜென்ஸ் வாங்கி 6ஆம் தேதி 7ஆம் தேதி மத்திய ராத்திரி Indian Army, Navy and Indian Air Force மூணுத்தும் சேர்ந்து 9 டெரரிஸ்ட் இடத்துல ஒரு மிசைல் ஸ்ட்ரைக் பண்ணோம். இது எல்லாமே மிலிட்டரி டார்கெட் கிடையாது. 9 இடத்துலயும் சிவிலியன் பாப்புலேஷனும் கிடையாது. ஸ்ட்ரைக் ஆன பிறகு இந்தியன் கவர்மெண்ட் நம்ம மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் உலகத்துக்கு சொன்னா இந்த மாதிரி பெல்காம் டெரரிஸ்ட் ஸ்ட்ரைக் பிறகு இன்டெலிஜென்ஸ் வச்சு 9 டெரரிஸ்ட் இடத்துல தான் ஸ்ட்ரைக் பண்ணிருக்கோம். அண்ட் எங்களோட உத்தேசம் டெரரிஸ்டா இருக்கிற இடத்துல ட்ரைனிங் பண்ற இடத்துல நாங்க ஸ்ட்ரைக் பண்ணிருக்கோம். அண்ட் ரெண்டாவது இந்தியா என்ன சொல்லுதுன்னா உலகத்துக்கு இந்த மாதிரி நாங்க இந்த மிசைல் ஸ்ட்ரைக்கை இன்னும் பெருசாக எடுத்துன்னு போறதுக்கு விரும்பல. மூணாவது, நாங்க எந்த மிலிட்ரி இல்லாட்டா சிவில் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை நாங்க ஸ்ட்ரைக் பண்ணல. இதோட 7ஆம் தேதி மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல இத உலகத்துக்கு சொல்லுது.
நிச்சயமா சார், நீங்க சொன்ன மாதிரி தீவிரவாதத்துக்கு எதிரான ஒரு தாக்குதல் அப்படின்னு இந்த ஆபரேஷன் சிந்தூரை சொல்லலாம். ஏன்னா தீவிரவாத முகாம்கள் மட்டும்தான் வந்து தாக்கப்பட்டிருக்கு, எந்த ஒரு பொதுமக்களுக்கும் பாதிப்பு ஏற்படல அப்படின்னு தான் சொல்ல முடியும். இதற்காக பயன்படுத்தப்பட்ட அந்த ராணுவ தளவாடங்கள் பத்தி சொல்லுங்க சார்.
இந்த ஸ்ட்ரைக்ல முக்கியமாக நம்ம தேசத்திலேயே மேனுஃபேக்சர் பண்ணது 2 இல்லாட்டா நீங்க சொல்லலாம் 3 விதத்துல நம்ம வந்து நம்ம தேசத்துல டிசைன் பண்ணி, கன்சீவ் பண்ணி, மேனுஃபேக்சர் பண்ண எக்யூப்மெண்ட்லாம் நம்ம யூஸ் பண்ணிருக்கோம். அப்துல் கலாம் 1992ல இன்டிகிரேட்டட் மிசைல் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்னு ஒன்று ஆரம்பி 5 விதமான மிசைல் இந்த இன்டிகிரேட்டட் மிசைல் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்ல இந்தியால நம்ம மேனுஃபேக்சர் பண்ணோம். இந்த 5 மிசைல்ல ஒரு மிசைல் பேர் வந்து ஆகாஷ் மிசைல். 1992ல இருந்து 2025ல இந்த ஆகாஷ் மிசைல் நம்ம தேசத்திலேயே ரிசர்ச் பண்ணி இதை டிசைன் பண்ணி இதை மேனுஃபேக்சர் பண்ணதை ஆரம்பிச்சது டாக்டர் அப்துல் கலாம். அதுக்கப்புறம் டிஃபென்ஸ் ரிசர்ச் டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷன் யானி DRDO இந்த மிசைலை பர்ஃபெக்ட் பண்ணி இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் அப்புறம் ஆர்மியில இருக்கிற ஆர்மி ஏர் டிஃபென்ஸ் இந்த ரெண்டு ஆர்கனைசேஷன்ஸ்க்கு இந்த ஆகாஷ் மிசைல் டிப்ளாய் பண்ணும். இந்த ஆகாஷ் மிசைல் தவிர்த்து ஆகாஷ் தீர்னு ஒரு டெர்மினாலஜி நிறைய பேர் டிஸ்கஸ் பண்றாங்க. ஆகாஷ் தீர் என்னன்னாக்கா, Akash Teer Indian air force, Indian ஆர்மியோட radar, Akash missile and மீதி எல்லா ஏர் டிஃபென்ஸ் மிசைல் சிஸ்டம் ஒரு நெட்வொர்க்ல கொண்டு வந்து அதை அர்லி வார்னிங் கொடுத்து டார்கெட் பத்தி அதை கரெக்டா டார்கெட் அக்விசிஷன் அண்ட் டிஸ்ட்ரக்ஷனுக்கு யூஸ் பண்றது. ஆகாஷ் மிசைல் லான்ச் பண்றதுக்கு ஆகாஷ் தீர் சிஸ்டம் யூஸ் பண்றாங்க. இந்த ரெண்டு சிஸ்டமே ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா நம்ம air bases Ambala, Udhampur, Nagrota, Srinagar airfield எல்லா இடத்துலயும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி அண்ட் it show cases இந்தியாவோட டெவலப்மெண்ட் கேப்பபிலிட்டி.
இப்போ நீங்க குறிப்பிட்ட மாதிரி ரொம்ப துல்லியமான ஒரு தாக்குதல் நடத்துறதுக்காக இந்த ஆகாஷ் அண்ட் ஆகாஷ் தீர் வான் பாதுகாப்பு கட்டமைப்பு பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க சார். இதே மாதிரி பிரம்மோஸ் ஏவுகணைகளும் பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க, அதை பத்தி சொல்லுங்க சார்.
பிரம்மோஸ் மிசைல் எப்படின்னாக்கா BRAH மொதல் 4 ஆல்பபெட் வந்து பிரம்மபுத்திரா நதியிலேருந்து இதை எடுத்திருக்கிறது. NOS இது வந்து மாஸ்கோவா ரிவர்ல இருந்து ஃபர்ஸ்ட் 3 லெட்டர்ஸ் எடுத்து இதை காயின் பண்ணி பிரம்மோஸ்னு ஒரு மிசைல் டிசைன் ஆச்சு. 1995ல இருந்து ஒரு 2000 2005 வரைக்கும் பிரம்மோஸோட ஃபர்ஸ்ட் மிசைல் டெஸ்ட் பண்ணி இது வந்து மொதல் இந்தியன் ஆர்மிக்கு கொடுத்தது. அது பிறகு சக்சஸ்ஃபுல்லா நம்ம பிரம்மோஸ் டெஸ்ட் பண்ணக்கப்புறம் இதே மிசைலை இந்தியன் நேவி அப்புறம் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்க்கும் கொடுத்தது. 2010 2012ல பிரம்மோஸ ஹெலிகாப்டர், ஏர்கிராஃப்ட் இதெல்லாம் அடாப்ட் பண்ணுது. இந்த பிரம்மோஸ் மிசைல்ல இதோட மெயின் கேரக்டரிஸ்டிக் என்னன்னாக்கா இதோட அக்யூரசி. இதை நீங்க முதல்லயே ப்ரோக்ராம் பண்ணி இதுக்கு டார்கெட் காமிச்சு இதை அனுப்பிக்கலாம். அண்ட் பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச், பிவிஆர்னு ஒரு டேர்ம் வரும். பிவிஆரோட ஃபுல் அர்த்தம் இங்கிலீஷ்ல என்னன்னா பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச், நமக்கு தெரியாம தூரத்துல இருந்து நம்ம ஃபயர் பண்ணி டார்கெட்டை அக்வயர் பண்ணலாம். பிரம்மோஸ் வந்து ஒரு பிவிஆர் மிசைல். நம்ம நிறைய பிரம்மோஸ் மிசைல் இந்த கான்ஃபிளிக்ட்ல யூஸ் பண்ணிருக்கோம். கரெக்டாக குறிப்பிட்டு டார்கெட்ல BrahMos missile has been a very successful used in this conflict. இது வந்து ஒரு மிசைல் நம்ம ஹைதராபாத்ல டிஆர்டிஓ அண்ட் ரஷ்யா கொலாபரேஷன்ல இந்த மிசைல் மேனுஃபேக்சர் ஆகுது.
சார், இப்போ நீங்க பிரம்மோஸ்னுடைய சிறப்புகள் பத்தி சொன்னீங்க. இது இல்லாம வந்து S-400 Sudarshan Chakra வான் பாதுகாப்பு கட்டமைப்பும் யூஸ் பண்ணப்பட்டதா சொல்லப்படுது. S-400 வான்வெளியில நடத்தப்படக்கூடிய எந்த வகை தாக்குதலாக இருந்தாலும் சரி, ட்ரோன்ஸ், மிசைல்ஸ், ஏர்கிராஃப்ட் எல்லாவற்றையும் தாக்கி அழிக்கும் திறன் கொண்டது அப்படின்னு சொல்றாங்க சார். அதை பத்தியும் சொல்லுங்க.
இந்த கான்ஃபிளிக்ட்ல இந்தியன் ஏர் டிஃபென்ஸ் ஓட இம்பார்ட்டன்ஸ் இந்த கான்ஃபிளிக்ட்ல முதலாக வந்திருக்குது. இந்த கான்ஃபிளிக்ட்லயும் L-17 ஒரு கன் நிறைய ட்ரோனை ஷூட் பண்ணிருக்கு. S-400 நீங்க எடுத்தீங்கன்னாக்கா அது வந்து அவுட்டர் இல்ட்டா ஏரியா ஏர் டிஃபென்ஸ் வெப்பன். இந்த ஏரியா ஏர் டிஃபென்ஸ் வெப்பன் ஒரு 5 வருஷம் முன்னாடி நம்ம வந்து ரஷ்யால இருந்து நம்ம ஏர் டிஃபென்ஸை இன்னும் எஃபெக்டிவா ஆக்கிறதுக்கு we have purchase from, நம்ம இதை ரஷ்யால இருந்து வாங்கியிருக்கோம். இந்த கான்ஃபிளிக்ட்ல S-400 எஃபெக்டிவா டிப்ளாய் பண்ணியிருக்கோம். டு that extent நம்ம சொல்லலாம் S-400 ஒரு டிட்டரண்டா நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்கு.
நிச்சயமா சார். நீங்க குறிப்பிட்ட மாதிரி ரொம்ப துல்லியமான ஒரு கணிப்பு, துல்லியமான தாக்குதல், இது எல்லாமே வந்து ஆபரேஷன் சிந்தூர்ல இடம் பெற்றுச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். துல்லியமான தாக்குதல் அப்படின்னு சொல்லும்போது ஆகாஷ் தீர் பத்தி நம்ம வந்து நிறைய பேசினோம். 100க்கும் மேற்பட்ட ஆகாஷ் தீர் கட்டமைப்புகள் வந்து நம்ம ராணுவத்தோட பயன்பாட்டுல இருக்கிறதா சொல்லப்படுது. அதை பத்தி சொல்லுங்க சார்.
ஆகாஷ் தீருங்கிறது 1947ல இருந்து இன்னி வரைக்கும் நீங்க எடுத்தீங்கன்னாக்கா 1965ல, 1971ல, 99லயும் நம்மளோட இன்டிகிரேஷன் அண்ட் ரெண்டாவது என்னன்னாக்கா ஜாயிண்ட்னஸ். இது ரெண்டு வேர்டு நம்ம இந்தியன் ஆர்மி, ஏர்ஃபோர்ஸ், நேவிக்கு இருக்கிற இன்டிகிரேஷன், ஜாயிண்ட்னஸ். இந்த ஜாயிண்ட்னஸும் இன்டிகிரேஷனுக்கு ஒரு எக்ஸாம்பிள் ஆகாஷ் தீர். சமீபத்துல 2021 டிசம்பர்ல இருந்து நம்ம இந்தியன் ஆர்ம் ஃபோர்ஸஸ்ல நம்ம வந்து ஜாயிண்ட்னஸ் அண்ட் இன்டிகிரேஷன்ல நம்ம ஒரு அப்பாயின்மெண்ட் கொண்டு வந்தோம், சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப். இந்த சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப் வந்த பிறகு நிறைய ஏரியாஸ்ல ஜாயிண்ட்னஸ் அண்ட் இன்டிகிரேஷன் ஆயிருக்கு. இந்த 9 டெரரிஸ்ட் கேம்பை நம்ம அடிச்சது, இது வந்து ஒரு ஜாயிண்ட்னஸோட நல்ல example. Air warfare and drone warfare நம்மளோட லாசஸ கட் பண்ணது எப்படின்னாக்கா ஆகாஷ் தீர்னால. இதோட நெட்வொர்க்கிங், இதோட ஏர்லி வார்னிங் அண்ட் இதோட கேப்பபிலிட்டி நம்ம வந்து நிறைய லாசஸ குறைச்சிருக்கோம். இதே நீங்க சேட்டலைட் இமேஜ் அண்ட் அந்த பக்கம் பார்த்தேன்னா இந்த மாதிரி எக்யூப்மெண்ட் இல்லாதனால ஏர்ஃபீல்ட், ஏர் பேசஸ்ல நம்ம குறிப்பிட்ட அடிச்ச மிசைல்லாம் ரன்வே, ஹேங்கர், கண்ட்ரோல் டவர்ஸ் எல்லாம் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கு. ஆகாஷ் தீர் வந்து நம்ம கண்ட்ரியில டிசைன் பண்ணி மேனுஃபேக்சர் பண்ண ஒரு நல்ல early warning and integration system.
நீங்க சொல்ற மாதிரி ரொம்ப துல்லியமா தாக்கக்கூடிய தளவாடங்கள் பயன்படுத்தப்பட்டதுனாலதான் 23 நிமிஷங்கள்ல அந்த தாக்குதலை திட்டமிட்டபடி முடிக்கிறதுக்கு இந்திய ராணுவத்தால முடிஞ்சுதா சார்?
நம்ம எங்கேயுமே இன்டர்நேஷனல் பார்டரை கிராஸ் பண்ணல. ஏர்கிராஃப்ட் அண்ட் நம்மளோட Indian land forces and naval forces கரெக்டா கோஆர்டினேட் பண்ணி அந்த சுருக்கமாக 23 or 27 மினிட்ஸ்ல நம்ம ஸ்ட்ரைக் பண்ணி அண்ட் அங்க போறதுக்கே நமக்கு அவசியமே இல்லை. ரேஞ்ச், அக்யூரசி அண்ட் நம்ம ப்ரீஃபெட் பண்ண இன்ஃபர்மேஷன் அண்ட் அதோட ஹிட் கேப்பபிலிட்டி, இது மூணுமே நம்ம இந்தியன் சயின்டிஸ்ட் அண்ட் நம்ம Indian army air defence and ஏர்ஃபோர்ஸை நம்ம we should give them the credit கொடுத்தாங்க. இந்த மாதிரி நல்ல சிஸ்டமை டிசைன் பண்ணி கண்ட்ரிலேயே மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கா.
நிச்சயமா சார், நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப சிறப்பான ஒரு வடிவமைப்பு நமக்கு வந்து அந்த தளவாடங்கள் கொடுத்தது வந்து இந்திய சுயசார்பு இந்தியா அப்படின்ற ஒரு இயக்கத்திற்கு வந்து ஒரு வெற்றி அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம நாட்டுக்கு பாதுகாப்புக்கு வந்து ராணுவம் வந்து எந்த அளவுக்கு வந்து முக்கியம் அப்படின்றத வந்து புரிஞ்சுதான் இந்த மாதிரி விஷயங்களை வந்து அரசு செஞ்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்திய ராணுவத்தோட சுறுசுறுப்பு, புத்தி கூர்மை, தற்சார்பு இதையெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய வகையில இந்த வெற்றி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாமா சார்?
இந்த வெற்றி நீங்க வந்து எப்படி சொல்லலாம்னாக்கா, 1999 வரைக்கும் நீங்க 1947, 65, 1971, 1999 இது வந்து ஒரு 4 வேற விதமான யுத்தங்கள் நடந்தது. எதுல இனிஷியேட்டிவ் இல்லட்டா அக்ரஸர் வந்து பாகிஸ்தான். உரி டெரரிஸ்ட் அட்டாக் அப்புறம், புல்வாமா டெரரிஸ்ட் அட்டாக் அப்புறம், அண்ட் இப்போ சமீபத்துல பெஹல்காம் டெரரிஸ்ட் அட்டாக் ஆனதுக்கு அப்புறம் நம்ம நாட்டுல அரசு, மத்திய அரசு, ஸ்டேட் கவர்மெண்ட், இந்தியால இருக்கிற எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் எதுலயுமே ஒரு டிஃபரன்சஸ் இல்லாமக்கி பெஹல்காம் டெரரிஸ்ட் ஸ்ட்ரைக் ஆனதுக்கு பிறகு எல்லா political parties, government, state government எல்லாருமே ஒரு வாய்ஸ்ல கவர்மெண்ட்டை எந்த விதமான ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணிருக்காங்க. அரசோட confidence Indian army, navy, air force and எல்லா யூனிஃபார்ம்டு போலீஸ் தமிழ்நாட்டுல இருக்கட்டும், இல்ல அசாம்ல இருக்கட்டும், இல்ல ஜேஎன்கே, அவன் மேல காமிச்ச கான்பிடன்ஸ், நம்ம மக்களோட பேஷன்ஸ், நம்ம மக்களோட confidence, state government, political party, மத்திய அரசு, இந்தியன் ஆர்ம் ஃபோர்ஸஸ், எல்லா விதமான யூனிஃபார்ம்டு பர்சன்ஸ் எல்லாருமே சேர்ந்து நம்ம நாடு முழு உலகத்துக்கு நம்ம வந்து ஒரு வாய்ஸ்ல, ஒரு கான்பிடன்ஸாக, ஒரு இனிஷியேட்டிவ்ல ஒரு ஆக்ட் பண்ணிருக்கோம். இது வந்து முழு வேர்ல்டுக்கு ஒரு எக்ஸாம்பிளான ஒரு ஆபரேஷன். இந்தியால இருக்க எல்லா மக்கள் should feel proud that common citizen, government, எல்லா political parties, Indian armed forces, நமக்குள்ள இருக்கிற என்ன டிஃபரன்ஸ் இருந்தாலும் சரி, பட் நமக்கு தேசத்துக்கு ஏதான ஆபத்து வந்தானாக்கா நம்ம எப்படி ஒரு வாய்ஸ்ல பேசியிருக்கோம், ஒரு வாய்ஸ்ல ஆக்ட் பண்ணிருக்கோம். நம்ம இன்னைக்கு பேசும்போது எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸோட ரெப்ரசன்டேட்டிவ்லாம் வெளிநாட்டுல இப்ப போய் நம்ம பண்ண ஆக்ஷனை அவன் கவர்மெண்ட்டுக்கு சொல்லியிருக்கா, இந்த மாதிரி நாங்க வந்து மிலிட்டரி டார்கெட்டை அட்டாக் பண்ணல, நாங்க சிவிலியன் டார்கெட்டை அட்டாக் பண்ணல, ஒன்லி டெரரிஸ்ட் பிளேசஸை அட்டாக் பண்ணிருக்கோம். இந்த 3 நாள் கான்ஃபிளிக்ட்ல India can be proud of being one nation, confident nation and Atmanirbhar Bharat. நம்மளோட மேனுஃபேக்சர் பண்ண எக்யூப்மெண்ட் அண்ட் நம்மளோட Indian armed forces have performed exceedingly well.
நிச்சயமா சார். இந்த Operation Sindoor பத்தியும் அதுல பயன்படுத்தப்பட்ட தளவாடங்கள், குறிப்பா வந்து உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட தளவாடங்கள் பத்தி நீங்க வந்து நிறைய விஷயங்களை மக்களுக்கு சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி மேடம். ஜெய்ஹிந்த்.